வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நீட் தேர்வு நீட் தேர்வை பற்றி உச்சநீதிமன்றம் பெரிய விஷயங்களை பல விஷயங்களை சொல்லியிருக்குது. முறைகேடு நடைபெற்றது உண்மைதான் அப்படின்னு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஏற்கனவே சொல்லிட்டார். ஒன்று ரெண்டு இடத்துல தான் நடந்தது அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன விஷயம்னா, நேற்று மதியம் வந்து அந்த தேசிய தேர்வு முகமை வந்து இணையதளத்தில் வெளியிடுறாங்க. ஏன் வெளியிடுறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு வெளியிட சொல்லி. என்ன வெளியிடுறாங்கன்னா, ஒவ்வொரு ஏரியாலையும் இப்போ தமிழ்நாடுனா எத்தனை சென்டர் இருக்குது, மேற்கு வங்காளம் ஒவ்வொரு ஏரியாவில் எத்தனை சென்டர் இருக்குது, அந்த சென்டரில் எவ்வளோ பேர் எழுதுனாங்க, எவ்வளோ பேர் மார்க் எடுத்தாங்க, எவ்வளோ பேர் ஃபெயில் ஆனாங்க, எவ்வளோ பேர் நிறையா மார்க் எடுத்தாங்க. இது வெளியான ஒன்று தான் தேசிய தேர்வு முகமை எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையை பார்க்குதுங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணுன்னா எப்போ எதை புரிஞ்சுக்கலான்னா, இதே போல் எஸ்பிஐ பா பாண்டு, அந்த எஸ்பிஐ வந்து யார் யார் வாங்கினான்னு வெளியிட சொன்னாங்கல்ல, அதை வெளியிடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் டைம் கேட்டு கடைசியாக வெளியிட்டால் அதில் யார் கொடுத்தாங்கிற பட்டியலே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் உச்சநீதிமன்றம் என்னங்க யார் கொடுத்தாங்கிற பட்டியலே இல்லை, அந்த குறியீடு நம்பர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியறது இல்லைங்க, எங்களுக்கு தெரியணுங்க அப்படின்னு அவங்க வெளியிட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியிட்டாங்க. அதுலேயே பல குளறுபடி. இப்படி ஒரு விஷயம் வந்து உச்சநீதிமன்றம் கேட்குற வரைக்கும் சொல்கிறதே இல்லை. இப்போ என்ன நடந்திருக்கும், நம்மளாம் என்ன நினச்சோம், நீட்டில் வந்து ஒரு இடத்துல முறைகேடுப்பா, எந்த இடத்துல முறைகேடு, அது குஜராத்தில் முறைகேடு, ராஜஸ்தானில் முறைகேடு, பீகாரில் முறைகேடு அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அதை நம்புச்சு. ஏன்னா வாட்ஸ்அப்பு இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் வந்திருந்தால் பெரிய லெவலுக்கு மக்கள்கிட்ட பரவி இருக்கும்னு. ஆனால் நமக்கு எழக்கூடிய சந்தேகம், வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கிலலாம் வர்ற அளவுக்கெல்லாம் அவங்க விட்டுருக்க மாட்டாங்க. ஒன்று, அப்படி வந்திருந்தால் அவங்களுக்கு மாட்டிக்கணும்னு அவங்களுக்கு தெரியாதா? ஒன்று. ஏன்னா அது உச்சநீதிமன்றம் சொல்லுதுன்னா நிறைய பேர்கிட்ட போயிருக்குங்கிறாங்க. ஆனால் இப்போ வந்த தகவல் ஏற்கனவே என்ன சொன்னாங்க, ரெண்டு சென்டரில் தான் இந்த மாதிரி பிரச்சனைனாங்க. அதனால தான் ரொம்ப நாளாக தேசிய தேர்வு முகமைங்கிறது அந்த இணையதளத்தில் எந்தெந்த ஏரியாவில் யார் யார் மார்க் எடுத்தாங்கிற விவரத்தை சொல்லலை. இப்போ உச்சநீதிமன்றம் கேட்டு சொன்னால் பார்த்தா ஏற்கனவே இவங்க சொன்னாங்கல்ல நீட்டு தே தேசிய தேர்வு முகமை, அதுலேயே நிறையா குளறுபடி. தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட நானூற்றம்பது மாணவர்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் மார்க் எடுத்து உள்ளே போகிறாங்க. போன தடவை கொடுத்த லிஸ்ட்டில் அவங்க இல்லை. இப்போ தடவை வெளியிட்ட லிஸ்ட்டில் நானூற்றம்பது பேர் இப்போ பல சென்டரில் வந்து பெரிய அளவுக்கு மார்க் வாங்கி அவங்கெல்லாம் உள்ளே அனுப்பப்பட்டிருக்காங்க. உள்ளே அனுப்பப்பட்டிருக்காங்கன்னா ஏற்கனவே சொன்ன தகவல் இதில் இல்லை. ரெண்டாவது விஷயம், ராஜஸ்தான், இது நம்ம பேர் என்னது, மத்திய பிரதேசம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மையங்களில் தேர்ந்தெடுத்து எழுதுகிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹை மார்க் எடுக்கிறாங்க. முதல் அட்டம்ப்ட்லேயே ஹை மார்க் எடுக்கிறாங்க. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், இது வந்து ஒன்று ரெண்டு சென்டர் இல்லை, இது ராஜஸ்தான் நடக்குது, மத்திய பிரதேசம் நடக்குது, பீகாரில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது.
தமிழ்நாட்டில் நாமக்கல்ல ஒரு ரெண்டே ரெண்டு சென்டரில் மட்டும் இந்த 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 அதிகமாக மார்க் எடுத்தவங்க வராங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சுன்னா, அங்கொன்று ஒரு ரெண்டு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலலாம் கண்டிங்க, எங்களுக்கு விளக்கம் வேணும்னாங்க. இது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடந்த மாதிரி தெரியல, இது பல இடத்துல நடந்துட்டு இருக்குது. அதையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோம்னா, முதல்ல உச்சநீதிமன்றம் தே தேசிய தேர்வு முகமையை கூப்பிட்டு என்ன கேட்டாங்க, அப்போ எந்தெந்த இடத்துலப்பா நடந்திருக்குது? ஐயா அந்த ரெண்டு இடத்துலன்னு சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, மத்திய அமைச்சர் சொன்னார்ல. அதையும் தாண்டி இப்போ நீங்கள் வெளியிட்ட லிஸ்ட்டில் அந்த ரெண்டை விட்டுருங்க, ராஜ்கோட் அதை விட்டுருங்க. அது இல்லாமல் பன்னெண்டு சென்டரில் நிறைய பேர், அதாவது தேர்வு எழுதுகிறாங்க, ஒரு ஏரியாவில் தேர்வு எழுதுகிறாங்க, அதில் எல்லாருமே அறுநூறுக்கு மேலே மார்க் எடுக்கிறாங்க. எப்படி நடக்குது இது? அதாவது இதுக்கு முன்னாடி பத்து அஞ்சாறு வருஷமாக அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அது நடந்ததே இல்லை. எப்படி நடக்குது? அதை நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் ஏன் சொல்லுனீங்க, மறைச்சிங்க? முதல்லயே உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது ஐயா அந்த ரெண்டும் நடந்திருக்குது, அது இல்லாமல் இந்த இந்த சென்டர்லாம் கூட நடந்திருக்கேன், நீங்கள் ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை கேட்பாங்களே? இப்போ உச்சநீதிமன்றம் நாளைக்கு கேட்கும்ல, நாங்கள் அது அன்றைக்கி நாங்கள் கேட்டோம், இந்த ரெண்டு சென்டரில் பிரச்சனை, நீங்கள் இந்த பன்னெண்டு சென்டர் என்ன, தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு சென்டர் என்ன கேட்பாங்களே, கேட்க மாட்டாங்களா? இப்போ ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொன்னது இப்படியே நடந்தால் மறுதேர்வு வைக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எப்பயும் போல் மத்திய அரசு ஒரு கமிட்டி என்ன சொன்னாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீட்டை பற்றி பரிசோலி ப ப பரிசீலனை பண்ணுறோம். என்ன பரிசீலனை பண்ணுறீங்க? அதாவது ரெண்டு தடவை எக்ஸாம் வைப்பாங்களாம். ஒன்று வந்து தேசிய தேர்வு முகமை நடத்துமா, இன்னொன்று எய்ம்ஸ் நடத்துமா. ஏங்க ஒரு ஆள் நடத்தியே உருப்படாமல் போச்சு, ரெண்டு பேர் எதுக்கு நடத்தணும்? அப்போ என்னென்னா இன்னும் விடாப்புடியாக இருக்காங்க. அதையும் தாண்டி முதல் டெஸ்ட் வந்து ரிட்டன் டெஸ்ட்டாக, அடுத்து வந்து கம்ப்யூட்டரில் எழுதுவாங்களாம். அதெல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. அதாவது நீட்டே வேணாம் அப்படின்னு எல்லா பெரும்பாலும், அதாவது மக்களுடைய உணர்வுகளுக்கு தாங்க மத்திய அரசு. நம்ம என்ன கேட்குறோம், ம மக்களை விட நீங்கள் பெரிய ஆளா? மோடி என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இல்லை அறிவாளியா? கொஞ்சமாவது ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வேணாம். பெரும்பான்மையான மக்கள், இப்போ பெரும்பான்மையான மக்கள் ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு நீங்கள் சேர்றதை விரும்பாமல் இருக்காங்களா யாராவது? இவ்வளோ நாள் அதானே பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு நீட்டை கொண்டு வந்தீங்க? நீங்கள் நீட்டை கொண்டு வந்து என்ன நடந்தீங்கன்னா, நீட்டை கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷனை உருவாக்குறீங்க. இது தேசிய தேர்வு மையம், அது தனி பாடிங்கிறீங்க. அதில் ஒவ்வொரு ஒவ்வொரு நீட் எழுதுறவங்களும் எவ்வளோ பணம் கட்டுறாங்க, கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. அங்கே இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி அதிகாரி நேற்று ரிசைன் பண்ணுறாரு. ஏன் ரிசைன் பண்ணுறாரு? சரி, ஐஏஎஸ் ஆவது ஒழுங்காக படி பார்த்தா அதில் ஒரு பொண்ணு ஃபோர்ஜரி பண்ணியிருக்குது. என்னங்க என்னங்க நாடு என்னங்க நடக்குது? இந்த மாதிரிலாம் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மூச்சுக்கு முந்நூறு தூரம் முழங்குறீங்களே, வெக்கமாக இல்லாதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நீங்கள் நாட்டில் என்னங்க நடக்குது கொஞ்சம் யோசனை பாருங்க. மனசாட்சி உள்ள யாராவது ஒருத்தர் என்னடானா ஒரு ஒரு இடத்துல ஊர்வலம் போகிற யார் எல்லாத்து பேர் எழுதி வைங்கிறாரு, ஒரு மட்டமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நீங்கள் வேறு யோகின்ட்டு நிறைய பேர் காலில் வர உழுவுறீங்க. இதெல்லாம் என்ன அரசியல்? இதெல்லாம் நமக்கு ஒன்றும் புரியல. கேட்டால் திடீர்னு ஒருத்தர் நீங்கள் கட கடவுளுங்கிறீங்க, கடவுள்னு சொன்னதுக்கப்புறம் தான் மெஜாரிட்டி இல்லாமல் தோக்குறீங்க. இதையும் சில பேர் நிறைய பேர் முட்டு கொடுத்துட்ருக்கீங்க. நீட்டு க்யூட்டு ஏகப்பட்ட டெஸ்ட் வச்சு அந்த டெஸ்ட்டை வந்து முதல் நாள் வந்து மாற்றுறீங்க. எத்தனை பேர் பஸ்ஸும் ட்ரெயினும் முடிச்சு அவங்க அவங்க தேர்வு மையத்துக்கு போயிடும். இல்லைன்னா என்ன அர்த்தம்? மோடி அந்த கஷ்டத்தில் அனுபவிச்சிருக்காரா? சொகுசாக வந்து உட்காந்துட்டீங்க, அதனால் ஒன்றுமே உங்களுக்கு தெரியல. ஆனால் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சொகுசுலாம் ரொம்ப நாளைக்கு நீட்டிக்காதுங்க. நீங்கள் அது வந்து அதாவது நீங்கள் வ உங்களுடைய வயது இறுதிக்கு போயிட்டீங்க, இப்போயாவது கொஞ்சம் தன்மையாக நடந்துக்கணும். நீங்கள் போகிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் மட்டும் இல்லாமல் தம் இந்தியாவே ஒட்டுமொத்தமாக குட்டிச்சவராகிட்டு அல்லது நடு ரோட்டில் நிற்க வச்சிட்டீங்க. ஏற்கனவே தெருவில் நிற்கிறாங்க மனுஷர். இப்போ நீங்கள் பட்ஜெட் என்ன போட போகிறீங்கன்னு தெரியல. நீங்கள் கழட்டுற கழட்டு நீங்கள் பண்ணுற விஷயம் தான் வெளியில் தெரியுது. ஒரு விஷயத்தையும் ஒழுங்காக பண்ணுறதில்ல, எல்லாத்துலேயும் ஊழல். இதில் வந்து ஊழலுக்கு எதிரானவர்களாம் இங்கேருந்து அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் வாய் மட்டும் இருக்குது பாருங்க. ஆ இதை கடவுளுக்கே இவங்க தான் சொந்தக்காரங்க மாதிரி. இதுதான் கடவுள் சொன்னாரா? நம்ம என்ன கேட்குறோம்? நீட்டு தேர்வு முடியவே முடியாது. என்ன காரணம்? இது படித்து இதுக்கு முன்னாடி இவங்க படித்தாங்க, ஏங்க இதை படிக்க வைக்கிறீங்கன்னா இது வரைக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க. அப்படி என்ன பீகார் வந்து இது நம்ம மும்பை அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் வேணாங்கிறாரு. இப்போ இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்களே, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கு வருது செவ்வாய்க்கிழமை, எங்கள் பசங்கள்லாம் பயந்துட்டு இருக்கணும். இதில் நீங்கள் ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க. இப்போ வர இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து மருத்துவ பல்கலைக்கழக மருத்துவ க கலந்தாய்வு. ஏங்க நீங்கள் பண்ணதே அயோக்கியத்தனம். நிறைய பேர் ஃப்ராடாக உள்ளே போக போகிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன பதில்? கேட்டால் மெடிக்கல் காலேஜில் இருந்து காசு வாங்குறாங்க, அதனால் நாங்கள் வந்து நீட்டை கொண்டு வந்தோம். இப்போ மட்டும் காசு வாங்காமல் இருக்காங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா தானே படுக்க முடியுது. உண்மை உண்டா இல்லையா? நிறைய பேர் தெரியாது கூட. நீட்டு ஒரு ம ஒரு மார்க் எடுத்து நல்ல மார்க் எடுத்தால் கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கும். நல்ல மார்க் எடுக்கலைன்னா ப்ரைவேட் காலேஜில் போய் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் அதுக்கு. அது உண்டா இல்லையா? அப்போ நீங்கள் முதல்ல இருந்த இது எப்படி? அது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டே நீங்கள் வாங்குறீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு வச்சுக்கிறீங்க. மறுபடியும் சொல்கிறோம், தேசிய தேர்வு முகமை நேற்று கொடுத்தது பல அதிர்ச்சிகள். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா முழுக்க எப்படி இந்த எவ்வளோ இந்த ஃப்ராடு நடந்தது, அதுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். ஆம்ஸ்ட்ராங் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க விட ஓய மாட்டோம், அதெல்லாம் ஓய. இந்த மேட்டருக்கு என்ன அது பதில் சொல்லுங்கள். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களே ஃப்ராடு. ம் ஹத்ராஸில் இந்த அந்த சாமியாரை பற்றி இது வரைக்கும் ஒரு தகவலும் இல்லை. திமுக பசங்க நீங்கள் யார்? திமுகவை ஒழிக்க நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் தான் திராவிடத்தை ஒழிக்கிறோம். திராவிட ஆட்சியில் நல்லதாகுது, நிதி ஆயோக் அதே சொல்லிடுச்சு. தமிழ்நாட்டில் அதிமுக திமுக நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆட்சி என்ன பண்ணீங்க? பத்து வருஷத்தில் குட்டிச்சோராக்கிட்டீங்களே. கேட்டால் நேரு இந்திரா காந்தி பற்றி தப்பாக பேசுறது. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் முன்னால் நிற்க முடியுமா? மறுபடியும் சொல்கிறோம், இந்த தேசிய தேர்வு முகமை எல்லாம் வச்சுட்டு பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. உலகம் ஒரு வட்டம், ரொம்ப சீக்கிரம் வந்து சிலது நடக்கும். அது புரியாமல் சில பேர் ஆடுறார்கள். bjp க்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் மற்றவங்களாம் கவுக்கணும், கண்டிப்பாக கவுருவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அவங்க நம்புகிற கடவுள் உண்மையிலேயே கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக பண்ணுவார். கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னா கூட இயற்கை தன் வேலையை காட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.